Hi my beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு டாபிக் பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். என்ன டாபிக்னால், நம்ம எல்லாருமே வந்து நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு நம்ம லைஃப்பில் எப்போதுமே வச்சுருப்போம் இல்லையா? லைக் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு லவ்வாக இருக்கட்டும், ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே சரி, அந்த பர்சன் இல்லை அவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் இந்த யூனிவர்ஸ் யூஸ் பண்ணி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட லவ்வாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், நம்ம மைண்டில் இந்த கொஷின்ஸ் வந்து ஒரு ஹெவியான வெயிட்டாக நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஏன் அப்படின்னா, யூனிவர்ஸில் ஒரு லா இருக்குது. என்ன லா அப்படின்னா, நீங்கள் எதை கொஷினாக வச்சுருக்கீங்களோ அதுவே உங்களுக்கு வந்து ஆன்சராக கொடுக்கும். எப்படின்னா யூனிவர்ஸ் மூலயமா நீங்கள் நீங்கள் கேட்டாலும் கேட்காட்டியும் யூனிவர்ஸ் உங்களுக்கு ஆன்சர் பண்ணும், சம் ஹிண்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்ஸில் ஒரு பர்சன் உங்களை பற்றி நினைக்கிறாங்க, உங்கள் தாட்ஸு அண்டு உங்களுக்கு வர ஃபீலிங்ஸ்லேயே அந்த தாட்ஸ் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கீங்க, ரொம்ப அமைதியாக ஃபீல் பண்ணுறீங்க, அண்ட் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சொல்வீங்கள்ல, அவங்க வந்து என்னை என்ன பற்றி நினைக்கிறாங்க அப்படின்னு. இதுக்கான ஆன்சர் உங்ககிட்டே இருக்குது. எப்படின்னா, இப்போ நீங்கள் அமைதியாக கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்களை பற்றி பாசிட்டிவாக திங்க் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் ஃபியராக இருந்தாலும் சரி, ஒரு டவுட் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் சரி, அதுக்கும் அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ நம்மளோட தாட்ஸ் எல்லாமே என்னென்னா ஒரு டெலிபதிக், அவங்க மைண்டு உன் எனர்ஜியை பிக் பண்ணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் வந்து மேட்ச் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எனர்ஜி ஃப்ரீக்குவன்ஸ் என்ன இருக்கோ அதுக்கு தான் மேட்சான தாட்ஸ் அவங்க மைண்ட்லேயும் வரும். இப்போ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை பற்றி பாசிட்டிவாக திங்க் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம எனர்ஜி ஃப்ரீக்குவன்ஸ் என்ன இருக்கோ அதை மேட்ச் பண்ணி தான் அவங்க தாட்ஸும் இருக்கும். ஓகேவா? சில ஹிண்ட்டை வச்சு நம்ம மேட்ச் பண்ணி நம்மளே வந்து அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னு ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நீ ஹாப்பியாக, கிரேட்ஃபுல்லாக, லவ்ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க உன்னை பற்றி கேரிங்கான தாட்ஸ் வச்சுருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஸோ நீ லவ் ஃப்ரீக்குவன்சியில் இருந்தால் அவங்க உன்னை பற்றி ஒரு அட்ராக்ஷன் ஃபீலை பண்ணுவாங்க. அதுக்கான எந்த ரீசனுமே இருக்காது. ஸோ உங்களை பற்றின அட்ராக்ஷன் ஃபீல் அவங்கக்கிட்ட இருக்கும்.
தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் நீங்கள் வந்து ரேண்டமாக உங்கள் நேம் பார்ப்பீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு சாங் கேட்டால் அவங்களோட தாட்ஸ் வரும், இல்லை அவங்களோட ஃபோட்டோ ஏதோ ஒன்று பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து யதார்த்தமாக கிடையாது, அது அவங்க உங்களை பற்றி யோசிச்சுட்ருக்க ஒரு சைன். யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுக்குது, அவங்க உன்னை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஹிண்ட்டை இந்த மாதிரி நேம் மூலியமாகவோ இல்லை சாங்ஸ் மூலியமாகவோ இல்லை ஒரு ஃபோட்டோஸ் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து ஹிண்ட்டு கொடுக்கும். அண்ட் ஃபோர்த்து சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்க முடியாதுன்னா நீங்கள் ஒரு அசம்ஷன் க்ரியேட் பண்ணணும். என்ன அப்படின்னா, அவங்க என்னை ரொம்ப லவ் பண்ணுறாங்க, என்னை ரொம்ப ரெஸ்பெக்டும் பண்ணுறாங்க அப்படின்னு. இது உங்கள் சப்கான்ஷியஸில் செட்டில் ஆகும். நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க, இந்த மாதிரி தாட்ஸ் நீங்கள் போட சப்கான்ஷியஸில் ஆட்டோமேட்டிக்காக அது போய் செட்டில் ஆனுச்சுன்னா அவங்க தாட்ஸு அதை ஃபாலோ பண்ணும். உங்கள் எனர்ஜியில் என்ன கொடுக்குறீங்களோ அதை தானே அவங்களுக்கு மேட்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி எனர்ஜி நீங்கள் போடும்போது அவங்களுக்கு மேட்ச் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்க உங்களை பற்றி நல்லாவே திங்க் பண்ணியிருப்பாங்க. யூனிவர்ஸில் ஒரு ஒரு தாட்டும் ஒரு ஒரு வைப்ரேஷன். இப்போது அந்த வைப்ரேஷன் எது மீன் பண்ணுதுன்னா, நீங்கள் இந்த ஹாப்பியாக சேடாக இந்த மாதிரி இருக்கீங்க இல்லையா, அந்த எல்லா ஃபீலிங்ஸும் அவங்க உங்களை என்ன நினச்சிருக்காங்கங்கிறத ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான். அதை தான் வந்து யூனிவர்ஸ் சொல்லுது. நீங்கள் உங்கள் மைண்டில் என்ன ஹோல்டு பண்ணுறீங்களோ, லைக் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் அவங்க ஹார்ட்டில் சென்ட் பண்ணும். ஸோ நீ என்ன நினைக்கணும்னு டிசைட் பண்ணிக்கோ. அண்ட் உங்களுக்கு என்ன கிடைக்கணும், ஹாப்பி கிடைக்கணுமா, நீங்கள் ஹாப்பியாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவ் தாட்டை போடுங்க. ஸோ இதை தான் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சென்ட் பண்ணுறீங்களோ அதுதான் அவங்க ஹார்ட்லேயும் ஹார்ட்லேயும் ரிசீவ் ஆகும். ஸோ என்ன டிசைட் பண்ணுமோ அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக டிசைட் பண்ணணும். யூனிவர்ஸ் அதை அவங்க மைண்டில் எக்கோ பண்ணும். இங்கே நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுதான் அவங்களுக்கும் எக்கோ ஆகும். ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். யூனிவர்ஸ் அழகாக அவங்களுக்கு வந்து ஹிண்ட்டும் கொடுக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் யூனிவர்ஸ் கையில் ஒப்படைச்சிருங்க, யூனிவர்ஸ் பார்த்துக்கும். அதுக்காக நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் ஃபைவ் மினிட்ஸ் கண்ணு மூடி அவங்க உங்களை ரொம்ப லவ் பண்ணுறாங்க, உங்களுக்காக ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த தாட்ஸை போடுங்க. மற்ற எதுவாக இருந்தாலும் யூனிவர்ஸ் பார்த்துக்கும். ஆமாம், நீங்கள் தாட்ஸ் போட்டிங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லாமே பண்ணும். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you my beautiful families. I will see you in the next video. Bye.